அந்த லைட் ஆஃப் பண்ணுப்பா, சாமி படத்துட்ட. பிரகதி, சாமி படத்துக்கு நேராக ஏறுகிற லைட் ஆஃப் பண்ணு. சவுண்டு எதுவும் வைக்கக்கூடாது. சாமி படத்துக்கு நேரான்னு சொன்னேன்.
சாமி படத்துக்கு நேரானா இதுதான்.
இந்த குட்டி குட்டி லைட்டு இந்த குட்டி குட்டி லைட்டா மம்மி, இந்த குட்டி குட்டி லைட்டா,
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. டியூப் லைட்லாம் ஆஃப் பண்ணியாச்சு,
இந்த டியூப் லைட் அது
ஆஃப் பண்ணியாச்சு விடு. வணக்கம். நான் நல்லவன் இல்லை மேடம். கார்த்திக் தானே? தெரில, மறந்துட்டேன். Thank you. Karthi தானே? எப்படி இருக்க? ஹாய் ஹாய் ஹாய், நிறைய பேர் வந்திருக்கீங்க. நான் ஒரு மாசமா லைவ் வராமல் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு எல்லாரும் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். கார்த்தி நீ தானே அது? கார்த்தி அது நீதான். சரி, உன் பேர் என்னன்னு சொல்லு. ஹரியா? இவனுங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி பேர் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு வருவானுங்க, அதனால கேட்டேன்.
Hi hi hi. Muslim hi. Xavier hi. Ravan official hello. என்ன என்ன சார் சொல்கிறீங்க? வணக்கம் madam. Hello Ravi Nagesh, who are you madam? Who are you? Are this is Selvakumari from Hosur. And then you? ஒரு ஒன் மந்த்தாக லைவ் வரவே இல்லை நான். ஸோ பிடிக்கலாமா இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர் லாங் டைம் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். நேற்றும் முந்தின நாள் சும்மா வந்துட்டு ஹாய் ஹாய் பை பை சொல்லிட்டு போயிட்டேன். So when where are you from? I am from Hosur. You are from எங்கே? ராவன், நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? Details please. Yamuna நதி கரையோரத்தில் லைக் போட்டதே நான் எடுத்து விட்டேன் மேடம். கார்த்திக்கு யாருன்னு எனக்கு தெரியாது. என்னை யாரு யாருன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? சரி பரவாயில்ல பரவாயில்ல, லைக்கெல்லாம் எடுக்க வேண்டாம். ஆக்சுவலி கார்த்தின்னு லைவ்ல வர வரவர் அவர் இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுட்டு வருவார். நான் நல்லவன் இல்லை, ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன், என்னென்னவோ வச்சுட்டு வருவார். ஸோ அவருன்னு நினச்சிட்டு கேட்டுட்டேன், வேற எதுவும் இல்லை. ஒசூரில் எங்கே மேடம்? ஒசூரில் ஒசூர் தான் சங்கர் சார். சங்கர் சார் சென்னை சில்க்ஸ் கிட்ட. சங்கர் சார் அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க சார். எவ்வளோ பேர் பார்க்குறீங்க? ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க. ராவன் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. சங்கர் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. நான் நல்லவன் இல்லை சார், ப்ளீஸ் லைக்கை எடுக்காமல் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரீல்ஸ் எல்லாம் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன் மறுபடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஓ, நீங்கள் முனீஸ்வரர் மணி முனீஸ்வரர் நகரில் மணின்னு மணிகண்டன் எனக்கு ஒருத்தருங்க ஃப்ரெண்டாக இருக்காங்க, லைவ்ல வரவங்க தான். இப்போ நீங்களும் சங்கர் சார், நான் இப்படி தான் சைத்தன்யா ஸ்கூலுக்கு பே என் பசங்க அங்கே தான். ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் இப்படி தான் போவேன், முனீஸ்வரர் நகர் வழியாக ரிங் ரோட்டில். சூப்பர் சூப்பர். நீங்கள் ஒசூர்லேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சங்கர் சார் ப்ளீஸ் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. வேலைக்கு போகலையா நீங்கள் சங்கர்?
ஓகே மேடம், ஓகேங்க சார். நீங்கள் ஒர்க்குக்கு போகலையா? யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன். எல்லாரும் வந்தாங்க, ஓடியே போயிட்டாங்க. சங்கர் ப்ளீஸ் ஒரு லைக்கை போட்டு போங்களேன். ஓய் கீர்த்தி, நேத்தா முந்தா நாளா வந்து பார்த்தேன், எட்டி பார்த்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் இப்போதான் வரேன். நேத்தா முந்தா நாளான்னு தெரில. திண்டுக்கல்லையா? சொல்லுடா. என்ன எந்தோ விழிகள் சாங்கு, ஊமை விழிகள் சாங்கா? மழை தூருச்சு. சரி மேலே சும்மா போனேன்னா அப்படியே தம்பிக்கிட்ட கொடுத்து சும்மா அவன் முன்னாடி என்னத்தை பண்றதுன்ட்டு அப்படியே சும்மா வாக் பண்ணேன். ஹாய் பார்த்தி, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? ஐயோ மறந்துட்டேன் நிஜமா. நிறைய பேரை வந்துட்டு ரிமைண்ட் கொண்டுட்டு வரதே கஷ்டமா இருக்கு இப்போ. லைக் போட்டிங்களா? Thank you sir, thank you. Parthi like பண்ண. ஐயோ டேய் உன் பேரை மறந்துட்டேன்டா. திண்டுக்கல் ரீட்டா, ஐயோ மறந்துட்டேன்டா, மறந்துட்டேன், சாரிடா, சொல்லிடு. வர்றேன் வர்றேன். ஒரு வாட்டி வந்துட்டாலே சூடு சோறுனெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்புறம் என்ன, டெய்லி வர்றது தான். டெய்லி வரலான்னு இருக்கேன். நல்லா இருக்கியா? சரிடா. ராணி தேவி அக்கா ஹாய். ஹாய்டா ஹாய்டா ராணி தேவி, எப்படி இருக்க? இந்த நானும் என்னமோ சொன்னா அதுக்குள்ள டெலீட் பண்ணிட்டான். பார்த்திக் சரி சரி, லைக்கு தான் நமக்கு முக்கியம். நல்லா இருக்கியாடா? சரி ஓகே. அப்படியே எல்லாரும் டக்கு டக்குன்னு லைக்கை போட்டுவாங்க. பார்த்திக் ஏ ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ எல்லாம் பாருங்கள். இன்னைக்கு கூட கம்பு ரொட்டி எப்படி செய்யறதுன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, பாருங்கள். You are so beautiful. Thank you, thank you so much. சந்தோரந்து madam.
சந்தோ ரந்தம் தோ மேடம்னா எனக்கு புரியல. சங்கர் என்ன சொல்லியிருக்கீங்க எனக்கு புரியல சங்கர். அஸ்வின் ஹாய்டா, எப்படி இருக்க? வர வேண்டான்னு இருந்தேன்டா, எல்லாரும் ரொம்ப என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்க, அதனால வர வேண்டான்னு இருந்தேன். சரி ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் சும்மா நேத்தோ என்னமோ வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு ஓடிட்டேன். சரி மறுபடியும் ஓகே, எனக்கு நீங்கள் சூடு சொன்னே இல்லை, சரி இனிமேல் வந்துடலாம். எனக்கு பிடிக்காத ஒருத்தி அவங்க ஆனந்தி அண்ணி வந்தாங்கன்னா திரும்பியும் வரமாட்டேன், லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். மோகன் Sundari hi sister, how are you sister? ரொம்ப நல்லா இருக்கேன் மோகனா சுந்தரி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக நிறைய பேர் வரீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் please. Okay Santoor soap okay okay அப்படியா இருக்க? அவங்க எவ்வளோ அழகு இல்லை, நல்லா இல்லை. பார்த்திக், நான் ஏன் பார்த்தின்னு சொன்னேன்னா பார்த்திபன் பார்த்தின்னு ஒருத்தன் வருவான், ஸோ அவன் நினச்சிட்டு பார்த்தின்னு சொல்லிட்டேன். அதான் ஒசூர் ஒசூர் சங்க. நான் வந்துட்டு எனக்கு நேட்டிவ் வந்துட்டு நான் பிறந்தது அம்மா ஊர் வந்துட்டு மயிலாடுதுறை, கும்பகோணம் பக்கத்துல. எங்க ஹஸ்பண்ட் ஊர் ஒசூர், ஒசூர் பக்கத்துல கிருஷ்ணகிரி கிட்ட. ஸோ நாங்கள் செட்டில் ஆனதே ஃபுல்லாக சொந்த வீடெல்லாம் கட்டிட்டு இங்கேயே பசங்களை படிக்க வச்சுட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டோம் நாங்கள். நானே எங்கள் மூத்தாரு எங்கள் நாத்தனார் எல்லாருமே இங்கே தான், ஒசூர் தான். ஸோ இனிமே எங்களுக்கு ஒசூர் தான் native place. Okay Elangovan hi hi hi, sixth like, thank you thank you so much, thank you sister. நான் லைக் போட்டேன், நான் கமெண்ட் வந்துட்டேன். ஓகே thank you மோகன சுந்தரி, thank you so மச்மா. கண்டினியூஸாக வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் அவன் இல்லை தெரியும், பார்த்திக்குன்னு சொன்னீங்கல்ல அப்பவே தெரிஞ்சுட்டேன். ஏன் ஓப்பன் ஆகலையா? இது ஆறி போச்சுமா, இது எதுக்கு உனக்கு?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ பரவாயில்லையா? பார்த்துட்டு வாம்மா, குளிர்ந்து ஓடு போ போ, கேட்ட சாத்திட்டு குளிர்ந்து ஓடு.
குடிக்கிறது கட்டியமா
மேலே எலக்ட்ரிக் வேலை, எலக்ட்ரிக் ஒர்க் நடக்குது, அவங்க வந்தாங்க லஞ்சுக்கு போயிட்டு, அதான் அப்படி சொன்னேன்.
சும்மா சாத்துறேன்.
மலர்களிடத்தில் மகரந்த பொடிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கும் தும்பி இனத்தை சேர்ந்த உயர்ந்த ஜாதி வண்டே நீ. அழகா இருக்கு. எனக்கு கவிதை ரொம்ப நாளா யாரும் சொல்ல. நீ நீ விட அதிக மனம் உள்ள அதிக மனம் உள்ள மலர் உண்டோ என்று கேட்டதை போல் எழுதியிருக்கிறேன்.
ஐயோ, ஏன்னா சும்மா ஏதாவது சொன்னாலே சிரிப்பேன் நான். ஏன் இங்க வச்சுட்டு போறேன் அம்மாடி? முடிஞ்சிருச்சானா? Okay, thank you thank you Elangovan, thank you so much. அச்சோ, நான் தர மாட்டேன்ப்பா. அது ஞாபகம் இருக்கா? முன்னாடி ஒரு வாட்டி எல்லாரும் பேசிட்டு இருந்தோம், தவிட்டுக்கு வாங்கினோன்னு அழுதுட்டே கிடந்தா. திருவிளையாடல் மூவியா? Okay okay. ம் வணக்கம், நான் லைக் போட்டு விட்டேன். Thank you thank you. Math equation யார் உங்கள் பேர் மறந்துட்டோம். ரொம்ப நாள் வரவே இல்லை சார், நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க. நானும் ஒரு மாதம் லைவ் போடலை, இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். ஓசூர் டு மயிலாடுதுறை. ம் ஆமாம், ஓசூர் டு மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் வருது. அக்கா நான் ஒரு கொஷின் கேட்டேன், அதுக்கு ஏதாவது சொல்லு அக்கா. சொல்லுடா, நீ கேட்டு நான் பார்க்கலையா? சொல்லு, என்ன என்னன்னு சொல்லு. விபிஜே அக்கா ஹாய் ஹாய், லைக் போட்டுட்டேன். Thank you தேங்க்யூடா, thank you so much V P J, thank you. சரி, நான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கேன். குண்டா இருக்கனா, இழைச்சிட்டேனா, சோகமாக இருக்கனா, டல்லாக இருக்கனா, ஏதாவது சொல்லுங்க. நல்லா இருக்கேன் விபிஜே, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மேலே போயிடுச்சா? போடா, திரும்பி போயிட்டு ஸ்வைப் பண்ணிட்டுலாம் வர முடியாது. நீ சொல்லு இன்னொரு, அதை அப்படியே காப்பி பண்ணி அனுப்பு. நான் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸாக தான் வரல, நான் ஒரு மாதமாக லைவே போடல, லைவ் போடல, வீடியோ போடல, அவ்வளோவா பெருசாக அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே இல்லை. ம் Hari okay, Hariharan okay, Hariharan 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 okay. இன்னும் ஒரே ஒரு வாட்டி எப்பயாவது டவுட் வந்து கேட்டால் சொல்லிடுங்க, அப்புறமா மைண்டில் பதிஞ்சிடும். ஓகே, செம்மையாக குளிர், செம்மையான கிளைமேட். இந்த மாதிரி ஒரு சில்னஸ்ஸு இல்லவே இல்லை, அவ்வளோ சில்னஸ் ஒசூரில். டுடே மார்னிங் லைவ் போட்டுட்டு, ஆமாம் சரியான குளிர், அப்புறம் என்ன பண்ணுறது? வீட்டு பாத்தியா, ரெண்டு பேர் மட்டும் ரெண்டே ரெண்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. திரும்பி வந்து வந்து கத்தி கத்தி பார்த்துட்டு அட போங்கப்பான்ட்டு சொல்லிட்டு தூங்கிட்டேன். சரியான குளிர், வெள்ளிக்கிழமை குளிக்க கூட இல்லையே. இப்போதான் பன்னெண்டு மணிக்கு தான் குளித்தேன். அப்போ அப்போ காலையிலேயே குளிச்சிருந்துருக்கலாம், இப்போ இன்னும் குளிருது.
ஆமாம் ஆமாம் அஸ்வின், தெரியல என்னன்னு. அன்னைக்கு கதிர் எதுக்கு போனான் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியாது. கதிரும் வந்துட்டு என்ன உனக்கு மண்டையில் ஏதாவது கோளாறா, உனக்கு மூளையில் ஏதாவது கோளாறாங்கிறான். ஏதாவது ஏதாவது பேசும்போது திடீர் திடீர்னு என்னை பைத்தியம் மாதிரியே ட்ரீட் பண்ணுறான் அவன், ஒரு மாதிரி சொல்கிறான். அதனால அவனை திட்டிட்டேன், உன் மண்டையில் ஏதாவது கோளாறா அப்படின்லாம் கேட்குறான். எல்லாரும் எல்லாரும் லைவ்ல வரும்போது அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குல்ல, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. ஸோ திட்டிட்டு பிளாக் பண்ணிட்டேன் அவனை. அண்ட் ஆனந்த் என்னை வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லை, டேப்லெட் போட்டுட்டு போய் பட ஜஸ்ட்டு லைவ் போட்டால் முடியல. சரி சொல்லிட்டு தான், இல்லை என்னால் முடியல, லைவ் அப்படியே ஓடிட்டு இருக்கட்டும், நான் கண்ணை இழுக்குதுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருந்தேன். வைரம் வசந்த் எல்லாருமே தான் இருந்தாங்க. என்னால் முடியவே இல்லை, டேப்லெட் போட்டதுக்கு இழுக்குது, ரொம்ப முடியல அன்னைக்கு சொல்லிட்டு படுத்துட்டேன். கண்ணை கண்ட்ரோலே பண்ண முடியல, சரி படுத்துட்டேன். கொரட்டை வருதுன்னு கூட எல்லாரும் மறுநாள் லைவ் அன்னைக்கு நைட்டு லைவ்ல வந்து கொரட்டெல்லாம் கொரட்டல்ல பெருமூச்சு விட்ற, அவ்வளோ டயர்டு உனக்கு அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கும்போது லைவ்ல வந்து ஆனந்தி அண்ணி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்துட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க, மூஞ்ச பாரு மூதேவி தூங்கிக்கிட்டே இருக்கு, இனிமேல் உன் லைவுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு லைவ்ல வேற இதை போய் சொல்கிறாங்க. அவங்க வேற நம்ம லைவுக்கு வரவங்க லைவ்லேயே போய் சொல்கிறாங்க. ஸோ அது எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு, அதனால வரல, எனக்கு பிடிக்கல. எப்படி நான் ஆனந்தி அண்ணியெல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே அக்செப்ட் பண்ணிக்கணும், போகணும் சென்னைக்கு அப்படிலாம். எங்கள் அக்கா வீடு சென்னை தான். ஸோ அக்கா வீடு பக்கம் தான், அவங்க வீடெல்லாம் இருக்கு போல், ஊர் ஏரியா சொல்லும்போது. ஸோ ஃப்ரெண்டாகிடணும்லாம் நினச்சிட்டு அவ்வளோ டீப்பாக இது பண்ணும்போது டக்குன்னு சொன்ன உடனே என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலடா. ஸோ நான் வந்து ஒரு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பழகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஹர்ட் பண்ணும்போது என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, சீ போங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதனால்
நொறுக்கு.
நான் எப்பவும் சரி, அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அவர்கள் மீது நியாயம் இருந்தால் கடைசி வரைக்கும் இருப்பேன், உண்மை வரை பாதிக்கப்படும். சூப்பர், நியாயமாக இருக்கீங்க நீங்கள் கார்த்திக். எங்கள் ஊரில் நைட்டு ரெயின் தான் த்ரீ டேஸாக. உங்கள நைட்டில் தான், எங்கள் மழை இல்லை, அப்படியே சாரல் தான், அப்படியே காற்றுலேயே பறக்குது தூரெல்லாம் அந்த அளவுக்கு. பட் முடியல. ஆல்ரெடியே ஒசூர் கிளைமேட்டு சில்லு தான், இப்போ மார்கழி மாதம் வேறு, இந்த ரெயின் வேறு, ஸோ எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி அது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு கிளைமேட்டு கொலாப்ஸ் ஆகி ஒரு கிளைமேட்டாக இருக்குது. எந்த மாதிரி கிளைமேட்டுன்னு எனக்கே தெரியல, சொல்ல தெரியல.
எங்க அம்மாவுக்கு சொல்லு.
சையத் ஹசன் என்ன சொல்கிறீங்க? இரண்டு பேர் கூட இணைப்பான என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல. ஸோ எல்லாரும் லைக் பண்ணிட்டு வாங்களேன் ப்ளீஸ்.
அண்ணியவும் கதிரையும் சொல்றியா ஹசன்? ஆனந்தி அண்ணாவும் கதிரையும் சொல்றியா? எனக்கு புரியல. சரியான குளிர் சென்னையிலேயே அப்படின்னா ஒசூரை நினச்சி பாருங்க எப்படின்னு, முடியல அந்த அளவுக்கு. ஓ சரி விடு அக்கா, சில பேருங்கெல்லாம் அப்படித்தான், எதுக்கு பண்ணி. ஆமா ஆமா ஆமா, அதனாலதான் எனக்கு அன்னைக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அன்னையிலேருந்து நான் லைவுக்கே வரல. ஸோ ஒரு மாதம் கிட்டத்தட்ட நான் லைவே வரல. நேத்தோ இன்னைக்கோ தான் வந்து எட்டி பார்த்தேன், எல்லாரும் வந்துட்டாங்க. Gokulraj hi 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 ஹாய்டா, hi hi hi. So please எல்லாரும் அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க ப்ளீஸ். கோகுல்ராஜ் ஒரு லைக் போட்டுட்டு வாடா. அதனால வேண்டாம் விடு, அதை பற்றி இனிமேல் பேச வேண்டாம். அதை பற்றி பேசினா எனக்கு அந்த பழைய ஞாபகம் வருது, மறுபடியும் லைவ் வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். யூடியூப்பே போயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு போயிட்டாங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டே இல்லை. என்ன ஒரு ஒரு ஷார்ட்ஸ் கூட அவ்வளோ பெருசாலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சும்மா வந்தேன் போனேன் அப்படின்னு இருந்துச்சு. என்னவோ தெரியல, நிறைய பேர் வந்து லைவ் வாங்க வாங்கன்னுலாம் கேட்டோம், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே லைவ் வரும். யாருக்காகவும் நம்ம சேனல் இவ்வளோ கஷ்டப்பட்டு அஞ்சாயிரம் ஆறாயிரம் அஞ்சாயிரத்தி சில்லற சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம், இந்த நேரத்தில் போய் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். மறுபடியும் யோசிச்சு பார்த்துட்டு நான் ஜாலி தான் ஜாலி. அது ஒரு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்க ஹர்ட் பண்ணும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்க முடிய மாட்டேது. அதான்டா, வேற ஒன்றும் இல்லை. இனிமே அவ்வளோதான். அது ஒரு மாதம் என்னால் இவங்கெல்லாம் பேசாமல் இருக்க முடியுமா அப்படின்னு என்னையே நான் வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு ஓகே, நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இனிமேல் யாராக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அவ்வளோ பெருசாலாம் இன்வால்வ் ஆகாமல் பேசிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். நிறைய வாட்டி நினச்சிருக்கேன் லைவ் போடணும்லாம். ஆனால் ஒரு வைராக்கியம் மனசுக்குள்ள, நோ நோ அப்படின்னு. Hi Nadiya, hi Indhu, hi. யார் நதியா? பேரு நல்லா இருக்கே. Hi Nadiya. Hi Venkatesh sir, வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம். மதிய உணவு சாப்பிட்டீங்களா? எங்க லைவ்ல இல்லை, எங்க லைவில் இல்லை. ஐயோ ஒரு மாசமா வரவே இல்லை நான். எனக்கு என்னவோ ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு வெங்கடேசன் சார், அதனால தான் வரலை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆஃப்டர் லாங் டைம்ல நம்மளாம் பேசுகிறோம். நேற்று சும்மா வந்து எட்டி பார்த்துட்டு ஓடிட்டேன். ஸோ லைவ்ல இன்னைக்கு சரி ஓகே போடலாம், எல்லாத்தையும் பேசலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. சரின்ட்டு வந்துட்டேன். நாங்களாம் இல்லையா? கண்டிப்பாக, அதனால தான் திரும்பி வந்தேன். ஸோ யாருக்காகவும் நம்ம ஏன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன நீங்கள் டா சொல்லி கூப்பிடுனீங்க, இப்போ மரியாதை சொல்றீங்க, என்ன எப்பவுமே டா கூப்பிடுங்க. ஓகே பார்த்தி, சரி சரி, ஓகே ஓகே. கொஞ்சம் கேப் விட்டதுனால ரெஸ்பெக்ட் அப்படியே இருக்கு. ரெஸ்பெக்ட் ஃபர்ஸ்டெல்லாம் லைவ்ல ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பேன் எல்லாருக்கும், சார்லாம் சொல்லி பேசுவேன். ஸோ அந்த ரெஸ்பெக்ட் மறுபடியும் வந்துட்டே இருக்கு, பழச பழைய மாதிரி. கொஞ்சம் பழக பழக மறுபடியும் டா சொல்லிடுவேன். அதனால ஒன்றும் ஃபீல் பண்ணாது. யார் இது நதியா? இந்துன்னு என் பேர்லாம் சொல்றீங்க, யார் அது? எனக்கு நதியான்னு யாரையுமே தெரியாது, யாருன்னு சொல்லுங்க. ஆஹ் இந்து பச்சை மூஞ்சி தேவா. டேய் நீ தானே இந்துன்னு கூப்பிட்டா பச்சை மூஞ்சி தான், தேவ் தான். இந்துமா அண்ணிமா இந்துமான்னு கூப்பிட்டா கதிர். ஸோ இந்த மாதிரி சில சில பேருக்கு சில சில ஸ்டாம்பிங் ஒரு இது இருக்கு. யாரும் லைக் பண்ண மாட்டீங்களா? உம் ஹரியும் எந்தனும் கூப்பிடுவோம். இந்த மாதிரி நிறைய பேர் பார்க்கலாம். யாருன்னு தெரியல, நதியா யாருன்னு சொல்லுங்க. இது ஒரு ஹாஃப் அன் அவர் தான் லைவ் லைவ் வருவேன். இந்து நான் ரீட்டா. ம் சரி சரி, ஓகே ஓகே. ஆ நீ ஒருத்தன் இல்லை, பேர் சொன்னா மறந்துருச்சு. ஒரே ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிடுறா ப்ளீஸ்டா. ரொம்ப கேப் விட்டதுனால சாரிடா, சொல்லிடுறா. எவ்வளோ சூப்பராக கூப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு கூப்பிட்டுட்டு இருந்தது. ஆனால் டக்குன்னு ரிமைண்ட் ஆக மாட்டேது, ஏதோ உட்காந்து யோசிக்கணும். இன்னும் ஒரு லைக் போட்டால் பத்து லைக் வந்துடும். Okay okay Karthik, bye bye. Nelson correct, Nelson Nelson okay okay, இனிமே மறக்க மாட்டேன், இனிமே மறக்க மாட்டேன்டா. நெல்சன் நெல்சன் டைரக்டர் நெல்சன் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். நீங்கள் நல் நலம், நீங்கள் நலமா? உங்கள் ஃபோன் நம்பர் வேண்டும். வெங்கடேசன் சார் லைவ்ல எப்படி ஃபோன் நம்பர் தரது?
யாராவது இன்னும் ஒரு ஒரே ஒரு லைக் போடுங்கப்பா ப்ளீஸ். உழுவுறது வேற, போய் ஒரு தூக்கத்தை போடலாம். ஏதாவது இல்லை இல்லைன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம். என்ன செய்யலாம்? சத்து மாவு இருக்கு, தேங்காய் துருவி போட்டு கொழுக்கட்டை செஞ்சிடலாமா? அதெல்லாம் மறக்கல, அதெல்லாம் மறக்கல, அதெல்லாம் கண்டிப்பாக மறக்கல. ஆனால் உண்மையான பேரை மட்டும் மறந்துட்டேன், அவ்வளோதான். நெல்சன் மறக்க மாட்டேன் இனிமே. ஹாய் முருகன் சார், பார்த்து பல வர வேண்டாம் தான் சார் இருந்தேன். யாருக்காகவும் நம்ம ஏன் இவ்வளோ சப்ஸ்கிரைபரை இது பண்ணி எல்லாம் பண்ணி எதுக்கு வராமல் இருக்கணும்னு இப்போதான் புத்தி வந்துச்சு. ஒரு மாதம் கிட்டத்தட்ட வரல, கடுப்பாக இருந்துச்சு. உங்கள் லைவ்லாம் நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் நைட்டில். ஆனால் வேண்டான்னு நினச்சேன். நம்ம நம்ம எஃபர்ட் போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ரன் பண்ணிட்டு யாரோ ஒருத்தவங்க என்னமோ சொல்லிட்டாங்கன்னா வராமல் இருக்கக்கூடாதுன்னு இப்போ தான் புத்தியே வந்துச்சு. ஸோ அதனால சரி ஓகே வரலாம் அப்படின்னு வந்துட்டேன். முருகன் சார் அப்படியே லைக்கை போட்டு வாங்க. உங்களுக்கு இன்னொரு thank you தேங்க்யூடா, thank you Nelson, thank you so much. Murugan sir அப்படியே ஒரு லைக் போட்டு வாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு மாங்க மாங்கன்னு ஷார்ட்ஸ் போட்டு வீடியோ எடுத்து போட்டு லைவ் போட்டு இவ்வளோ சப்ஸ்கிரைபரை வச்சு லாஸ்ட்டில் மானிட்டேஷன் ஆக இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டேன். நானே என் சேனலை கேவலம் இது படுத்திட்டேன். ஸோ நிறைய வாட்ச் ஹவர்ஸ்லாம் டவுனுக்கு போயிடுச்சு, சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு, வியூஸ் சுத்தமாக போயிடுச்சு, எதுவுமே இல்லை, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது கிராஃப். ஸோ அந்த பெஸ்ட் சொல்லுவாங்க நான் வந்ததுக்காகவா. மழை தம்பி நீ ஃபுட்பால்லாம் போக வேண்டாம், மூணு மணி
டைம் நான் மூணா மழை தான் மூன்று.
மூணு ஃபர்ஸ்ட்டு இது போட்டிருக்காங்களா பாரு.
ஆமால, அது வேற பார்க்கணும்.
Okay friends, bye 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 bye, tata, see you, bye. தம்பி ஃபுட்பால் போகணும். ஸோ வாட்ஸ்அப்பில் மழை பெய்யுது,
ஆமா, நாலு மணிக்கு தான் ஃபுட்பால் கிளாஸ்.
வாட்ஸ்அப் செக் பண்ணணும். ஸோ நானும் ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம்னு நினச்சேன்.
ஆ, என்ன வாட்ச்? ஓ, ஆமால.
மூணு பேர் தான் இருக்கீங்க. So bye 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 bye, see you, tata. Murugan sir, Nel bye. இன்னொருத்தர் யார் இருக்கீங்கன்னு தெரில.
எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்.
என்ன வேணும்?
ஏதாச்சும்.
ஏதாவது ஸ்வீட்டாக செய்யணும் போல இருக்கு தம்பி எனக்கு. கேக்கு செய்யுமா?
கேக்கா? நார்மல் கேக்கா?
சரி ஓகே பாய்.
அதான் அதிரசம் அந்த மாவுல இருக்கு.
ஆ சூப்பரு, அதிர்சம் முறுக்கு இருக்கு, மறந்துட்டேன். முறுக்கு.